வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எங்களுடைய சிரிப்பு பற்றிய சில சுவாரஸ்ய தகவல்களையே பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மனிதனோடு கூட பிறந்த ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடு சிரிப்பு. சிரிப்பு எங்களுடைய மனதையும் உடலையும் வலிமையோடும் புத்துணர்ச்சியோடும் வைத்திருக்கிறது. நாம் சிரிக்கும் பொழுது நம்முடைய உடலில் சுமார் முன்னூறு தசைகள் அசைகிறதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். நாம் சிரிக்கும் பொழுது எங்களுடைய உடலிலும் மனதிலும் உள்ள அழுத்தங்களும் கவலைகளும் வெளியேறுகிறது. ஒருவர் நன்றாக சிரித்த பிறகு அவருடைய மன அழுத்த ஹோர்மோன்களின் அளவு குறைந்தது ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. சந்தோஷமாக சிரிப்பது எங்களுடைய தசைகளை நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் தளர்வாக வைத்திருக்கிறதாம். இது உடல் பதற்றம் மற்றும் மன அழுத்தத்தை போக்குகிறதாக சொல்லுகிறார்கள். நம்முடைய முகத்தில் உள்ள தசைகளும் நெஞ்சு தசைகளும் பலமடைந்து எங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறதாம். சிரிக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியை உடலில் அதிகரிப்பதாகவும் சொல்லுகிறார்கள். ஒரு நாளில் குழந்தைகள் சராசரியாக நானூறு முறை சிரிக்கிறார்களாம். ஆனால் வயது வந்தவர்கள், பெரியவர்கள் சுமார் பதினைந்து தடவைகள் மட்டுமே சிரிக்கிறார்களாம் என ஆய்வுகள் சொல்லுகிறது. ஆறு வயது குழந்தை பெரியவர்களை விட மூன்று மடங்கு அதிகமாக சிரிக்கிறது. சிரிப்பது மனிதர்களிடம் மட்டுமல்லாமல் விலங்குகளிடமும் காணப்படுகிறது. நாய், பூனை போன்ற விலங்குகளும் சிரிக்கிறது. சிரிப்பு எங்களுடைய உடலில் வலியை குறைக்கவும் தொற்று நோய்களை தடுக்கவும் உதவுகிறதாக சொல்லப்படுகிறது. சிரிப்பு ஒவ்வொருடைய மனநிலையிலும் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய எண்டோர்பின்களை வெளியிட உதவுகிறது. அதிகளவில் சிரிக்கும் பொழுது சாதாரண சுவாசத்தை விட அதிகளவு ஆக்சிஜன் நுரையீரலுக்கு வருகிறதா. இதே போன்று சிரிப்பு இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு பதினைந்து நிமிடங்கள் சிரித்தால் உடல் எடை குறையுமாம். தினமும் பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் சிரிக்கும் பொழுது உடலில் பத்திலிருந்து நாற்பது கலோரிகள் எரிகிறதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.